காசாவிற்கு சென்றால் உங்களுக்கு நிறைய தலைப்புச் செய்திகள் கிடைக்கும். இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலையை உலக மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். ஊடகங்களுக்கு பெத்லகேம் கிறிஸ்தவ திருச்சபை பாதிரியார் வேண்டுகோள். இஸ்ரேல் செய்வது இனப்படுகொலை என்றும் ஊடகவியலாளர் காசாவிற்கு சென்று உண்மையை உலகத்திற்கு எடுத்துச் சொல்லுமாறு இயேசு கிறிஸ்து பிறந்ததாக நம்பப்படும் பெத்லகேம் சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டி திருச்சபையின் பாதிரியார் கேட்டுக்கொண்டுள்ளார். காசா மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்களை பெத்லகேம் கிறிஸ்தவ திருச்சபை கடுமையாக கண்டித்து வருகிறது. சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டி தேவாலயத்தில் குழந்தை இயேசு காசாவின் இடிபாடுகளில் பிறப்பது போன்று சித்தரிக்கப்பட்ட காட்சிகள் அமைக்கப்பட்டன. இது உலகம் முழுவதும் பேசும் பொருளானது. காசாவின் துயரத்தை உலக மக்கள் அறிந்து கொள்வதற்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டதாக தேவாலய நிர்வாகம் அறிவித்தது. மேலும் இந்த ஆண்டு இயேசு கிறிஸ்து பிறந்த பெத்லகேமில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் பிரார்த்தனை நிகழ்ச்சிகள் மட்டுமே நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த தேவாலயத்தின் பாதிரியார் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவிகள் செய்யக்கூடாது என்றும் போர் நிறுத்தத்தை அமெரிக்கா வலியுறுத்த வேண்டும் என்றும் வெள்ளை மாளிகைக்கு கடிதம் எழுதினார். ஆனால் இந்த கடிதத்திற்கு அமெரிக்காவிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றார். இந்நிலையில் பெத்லகேம் சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டி பாதிரியார் மந்தர் ஐசாக் என்பவர் தனது எக்ஸ் தளத்தில், எங்கள் திருச்சபைக்கு வரும் பத்திரிகையாளர்களே, திருச்சபையில் வைக்கப்பட்டுள்ள சித்தரிப்புகளை பாருங்கள். இந்த சித்தரிப்புகள் சொல்லும் செய்தியை உலக மக்களுக்கு கொண்டு சேருங்கள். காசாவில் நடைபெறும் இனப்படுகொலை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதனை விளக்கித்தான் இங்கு சித்தரிக்கப்பட்ட அமைப்புகளை வைத்துள்ளோம் என்று கூறினார். காசாவில் ஒவ்வொரு 15 நிமிடத்திற்கும் ஒரு குழந்தை கொல்லப்படுகிறது. ஏற்கனவே பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டு விட்டனர். 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வீடுகளை இழந்து இடம்பெயர்ந்துள்ளனர். நீங்கள் தேவாலயம் வந்தது போல காசாவிற்கு செல்லுங்கள். அங்கு உங்களுக்கு நிறைய தலைப்புச் செய்திகள் கிடைக்கும். அங்கு துயரம் நடைபெறுகிறது. உடனடியாக அதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பெத்லஹேம் பாதிரியார் தனது எக்ஸ் தள அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.